உடனுக்குடன் விருதுநகரில் அச்சம் தவித்தான் கிராமத்தில் கோவில் திருவிழாவில் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட மோதல் தொடர்பாக 35 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மோதலை தடுக்க சென்ற காவலர் மீது கல்வீச்சு தாக்குதல் நடத்திய ஊர் மக்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. கோவில் திருவிழாவில் ஏற்பட்ட மோதல் தொடர்பாக 35 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். பதற்றமான சூழல் நிலவுவதால் அச்சம் தவித்தான் கிராமத்தில் 200க்கும் மேற்பட்ட காவலர்கள் குவிக்கப்பட்டுள்ளனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது விருதுநகர் செய்தியாளர் பாலாஜி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். பாலாஜி, சொல்லுங்க, கோவில் திருவிழாவில் ஏற்பட்ட மோதல் சம்பவம் தொடர்பாக தற்போது 35 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கு. இது பற்றிய விரிவான விவரம் என பதிவு பண்ணுங்க.
வணக்கம் உமா. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே உள்ள அச்சந்தவித்தான் கிராமத்தில் பேருந்து நிறுத்தத்தில் உள்ள காளியம்மன் கோவிலில் கடந்த வாரம் பொங்கல் திருவிழா தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் நேற்று நள்ளிரவில் 8ஆம் நாள் பூஜைக்கு சாமி தரிசனம் செய்ய ஒரு பிரிவினர் தெரு வழியாக வரும்பொழுது மற்றொரு பிரிவினர் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு மோதலாக ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் நகர் காவல் சிறப்பு சார்பு ஆய்வாளர் கருப்பசாமி மீது கற்கள் வீசியதால் அவருக்கு மூக்கில் காயம் ஏற்பட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு சென்றார். அங்கு மேல் சிகிச்சைக்காக மதுரை தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் அதே பகுதியைச் சேர்ந்த செண்பகவல்லி என்பவருக்கும் காயம் ஏற்பட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட 35 பேரை பிடித்து வன்னியம்பட்டி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் அப்பகுதியில் பதட்டமான சூழ்நிலை நிலவி வருவதால் 10 காவல் ஆய்வாளர்கள் தலைமையில் 200க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி பாலாஜி.